பிரியமானவர்களே, இன்று ஆண்டவரோடு நடக்கும் பிள்ளைகளாக இருக்கிறோம். அவரோடு நெருங்கி நடக்க ஆண்டவர் கிருபை தருகிறார். அவர் நம்மோடு நிற்கிறார், நம்மோடு பேசுகிறார். இன்று அவர் வாக்குத்தத்தத்தை சங்கீதம் 94:19 அந்த வசனத்தில் நம்மோடு பேசுகிறார். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. என்ன அருமையான ஒரு வசனம் பாருங்க. ஆண்டவர் நம் உள்ளத்தில் உள்ள விசாரங்கள், பாரங்கள், உள்ள ஏக்கங்கள், இதற்கெல்லாம் ஆண்டவர் கேட்டு நம் இருதயத்தையும் நம் ஆத்துமாவையும் ஆற்ற ஆசைப்படுகிறார். அதை ஆற்ற கவனமாக இருக்கிறார். எவ்வளோ பெரிய தேவனாக இருந்தாலும் இந்த சின்ன இருதயத்தில் உள்ள பாரங்கள் இவைகளை எல்லாம் ஆண்டவர் குறித்து கரிசனையோடு இருக்கிறார். அதில் அவர் ஆறுதல்களை கொண்டு வர அவர் காத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் சும்மா நம்ம வெளித்தோற்றத்தை பார்த்து எல்லார் முன்னாடியும் நம்ம சிரித்து நடிக்கலாம். பட் ஆண்டவர் அந்த சிரிப்பை அவர் பார்ப்பதில்லை. நம்ம வெளி வாழ்க்கை அலங்காரமாக இருந்து பெரிய பதவிகளில் இருந்து இல்லை பெரிய சாதனைகளை படைத்து அவைகளெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதை பார்த்து ஆண்டவர் கவனம் செலுத்துவதில்லை. நம்ம இருதயத்தை பார்க்கிறார். அதில் எவ்வளோ பாரங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று அதை பார்த்து அதில் ஆறுதலை நான் கொண்டு வர வேண்டும் என்று எவ்வளோ அன்பான தேவன் உங்களுக்கு நிற்கிறார். பிரியமானவர்களே, சிலர் அவங்க பெரிய லாங் லிஸ்ட் ஆஃப் ஜெப விண்ணப்பங்களை கொண்டு வருவாங்க. எவ்வளோ பாயிண்ட் இருக்கும் அதில். இது நடக்கணும், எனக்கு இது குறித்து பாரமாக இருக்கு, என் பிள்ளைகள் இதில் சரி வரணும் என்றெல்லாம், எனக்கு சுகவீனம் இதிலெல்லாம் இருக்கு, என் கணவருக்கு இதெல்லாம் இருக்குது என்றெல்லாம் அவங்க எழுதிட்டு வருவாங்க. பார்க்கும்பொழுது மனம் உடையும். எவ்வளோ வேதனை, எவ்வளோ வேதனை, என்னால் நினைத்து பார்க்க முடியாத கஷ்டங்களில் அவர்கள் இருக்கிறார்கள். எவ்வளோ பாரங்கள் அவங்க இருதயத்தில் இருக்கும், அதை எப்படி அவங்க சுமக்க முடியும்? ஆண்டவர் இன்று அப்படி நீங்கள் இருக்கும் நிலைகள், பெருகி இருக்கும் விசாரங்களையும் ஆண்டவர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, அதில் ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதலை கொண்டு வரும்படி அவரே உங்களுக்கு ஆறுதலாய் வந்து இருதயத்தில் இறங்கும்படி, வாழ்க்கையில் இறங்கும்படி, ஆறுதலாய் அவர் வரும்படி அவர் ஆசைப்படுகிறார். அப்படிதான் மத்தேயு 11:28 இயேசுசாமி சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரட்டும். சங்கீதக்காரன் 23:4 சங்கீதத்துல சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பயப்படேன், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறீர், உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றும், மெய்ப்பராயிருந்து உம்முடைய கோலும் தடியும் வைத்து என்னை தேற்றுவீர் சுவாமி. தேற்றுகிறவராயிருக்கிறீர். அவரையே நமக்கு கொடுத்து தேற்றுகிறார் பிரியமானவர்களே. அப்படிதான் படகு காற்றினாலும் புயலினாலும் அந்த அலைகளினாலும் அசைக்கப்படும் பொழுது சீஷர்கள் நடுவில் இயேசு எழும்பி அதை அதட்டி, நான் உங்களோடு இருக்கிறேன், ஏன் பயப்படுகிறீர்கள் என்று இயேசு சொன்னார். அப்படிதான் சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ அவர்கள் அக்கினி சூளையில் அவர்கள் தூக்கி எறியப்படும் பொழுது ஆண்டவர் அவர்களோடு நின்று, கவலைப்படாதீர்கள், உங்களோடு நான் நிற்கிறேன், இந்த தீ உங்களை அணுகாது, நான் உங்களோடு நடக்க கூட இருக்கிறேன் என்று சொன்னார். எலியா அவர் மிகுந்த பயத்தோடு, அவர் உயிர் போய்விடுமோ என்று மிகுந்த பயம் அவர் இருதயத்தில், அதில் அப்படியே பயத்திலே தூங்கிவிட்டார். அப்படி அவர் இருதயம் துடிக்கும் பொழுது அங்கு தேவதூதரை ஆண்டவர் அனுப்பி, எலியாவே பயப்படாதே, கர்த்தர் உன் மீது கரிசனையா இருக்கிறார், நல்லா இளைப்பாரு, நல்லா சாப்பிடு, ஆண்டவருடைய பலனை நீ பெற்றுக்கொள் என்று சொன்னார். ஆண்டவர் நம் இருதயத்தை குறித்து அவ்வளோ கரிசனையாக இருக்கிறார். அவர் ஆறுதல்களை அனுப்ப அவரே நமக்குள் இறங்குவார். என் தாத்தாவையும் ஒவ்வொரு மரண தருவாயில் மரணத்திற்குரிய பயங்களின் வழியாக அவர் நடந்து செல்லும் பொழுது, அவர் உடலின் உறுப்புகள் எல்லாம் மரணமடையும் பொழுது, அவர்கள் மிகுந்த ஊழியத்தின் பிரச்சனைகளிலும் வாழ்க்கையின் பிரச்சனைகளிலும் வழியாக நடக்கும் பொழுது, அங்கு ஒவ்வொரு முறையும் இயேசு அவருக்கு தோன்றி அவரை ஆறுதல் படுத்தினார். முதலாவது அவர் ஆறுதல்களை செலுத்தினார். பரலோகத்திற்கு அவரை எடுத்து செல்வார். பரலோக நீதிமான்களை அவர் சந்திக்கும்படி செய்வார். இவைகளையெல்லாம் அவரை ஆறுதல் படுத்த அவரே வெளிப்படுத்துவார். எவ்வளவு தூரம் நீங்க மரணத்தின் பயங்களும் பிரச்சனைகளின் வழியா செல்றீங்களோ அவரையே நீங்கள் இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, அவர் நம்மை அப்படி ஆறுதல் படுத்துவார். இதற்கும் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்முடைய ஆறுதல்கள் உம் பிள்ளைகளை நிரப்பட்டும் சுவாமி. அவள் நிலையை பார்க்கிறீர். பாரங்களின் பெரிய ஆண்டவரே லிஸ்ட்டை நீர் பார்க்கிறீர் சுவாமி. எவ்வளோ கஷ்டம் அவளுக்கு நீர் மனமிறங்கி இருக்கிறீர் அப்பா. இப்பொழுது அவளை ஆற்றி தேற்றும்படி உம்முடைய அன்பு பூர்ணமாக அவளை நிரப்பட்டும் சுவாமி. மேய்ப்பரின் ஆறுதல் நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அவர்களுக்கு நீர் இறங்கும் சுவாமி. அன்பினால் நிரப்பும், அவளை விசாரியும், அவர்கள் பாரங்களை எல்லாம் எடுத்துவிடும் சுவாமி. நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இளைப்பாறுதலை அவர்களுக்கு தாரும் சுவாமி. எல்லாவற்றையும் ஆண்டவர் பொறுப்பெடுத்திருக்கிறார் என்ற அந்த பெரிய நம்பிக்கை அவர்களுக்குள் இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானவரே, அவர்களுக்காக மன்றாடி கொண்டு இருக்கிறீரே, அவளுக்குள் எழும்போ ராஜா. தேவனை அவர்களுக்கு வெளிப்படுத்தும், தேவ சந்தோஷத்தை வெளிப்படுத்தும், தரிசனங்களை அவளுக்கு காண்பியும், உடைய பலனை அவர்களுக்கு தாரும் சுவாமி. புதுப்பித்து இவைகளை எல்லாம் அவர்களுக்குள் வைத்து உம்மையே அவர்களுக்கு ஆறுதலாய் தாரும் சுவாமி. உம்முடைய பிரசன்னத்தை தாரும் அப்பா. உமோடு நாங்கள் பலன் கொண்டு வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.